அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி பலிகேடாவா ஆக்க போறாங்க ஒருத்தரை. இவர் ஏற்கனவே வந்து ரொம்ப கடனாளி. இவர் வந்து மீண்டும் மீண்டும் கடன்காரனை ஆக்கி விட்டுறாதீங்க. பாவம் இவர். எப்படியாவது அந்த தொகுதியில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து கொஞ்சம் நிதி கொடுத்து அவரை காப்பாற்றி விட்டுருங்க. அவரை வந்து கடன்காரன் ஆக்கி விட்டுறாதீங்க.
அந்த மனுஷனை இந்த தேர்தலையாச்சும் கடன் வாங்க வைக்காதீங்க. அவர் நிற்கிறாரு. சரி, அம்பாசமுத்திரம் தொகுதி அவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தொகுதியில தூக்கி போட்டிருக்காங்க.
அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் அம்பாசமுத்திரம் தொகுதியில் போட்டியிட போறார். இது வந்து அந்த பிரியகுமார் தம்பி என்ன சொல்ல வர்றாருன்னா, நத்தம் சிவசங்கரன் வந்து எப்படி நீ வந்து அம்பாசமுத்திரத்துல கொடுக்கலாம், அந்த தொகுதிக்கு போய் இவர் என்ன பண்ணுவார், அந்த தொகுதி பிரச்சனை இவர் தெரிஞ்சுக்கிறதுக்கே நாட்கள் ஆகும். ஏற்கனவே இவர் வந்து நிறைய கடன் ஆயிடுச்சு, இவருக்கு பல கோடி கடன்ல இருக்கிறாரு. இப்போ வந்து நீ அந்த தொகுதியில கொடுத்திருந்தா கூட, அதாவது அவரோட நத்தம் தொகுதியில கொடுத்திருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்க போய் அவரை வந்து சம்மந்தமில்லாத அம்பாசமுத்திரம் தொகுதியில வந்து வேட்பாளர் நிறுத்திக்கிறீங்க. அவர் மேலும் கடன்காரன் ஆகணுமா? அவர் வந்து ஏதோ ஒரு ஆர்வத்தில் 30 லட்சம் 40 லட்சம் 5 வட்டி 10 வட்டி வாங்கி போட்டா அவர் மேலும் மேலும் கடனாக ஆக்கி என்னப்பா இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதை நான் சொல்றேன்னு நீங்க யாரும் என்னை திட்டாதீங்க, இல்லை என்னை எப்படி வேணாலும் திட்டிக்காங்க அப்படின்னு அக்கறையோட சொல்றாராம் இந்த பிரியகுமார். பிரியகுமாருக்கு உனக்கு ஏதோ ஆயிடுச்சு, உனக்கு ஏதோ பிரச்சனை. இது வந்து ஒரு கட்சி, இந்த கட்சிக்குள்ள வந்து மூணாவது மனுஷன் தலையிடக்கூடாது ஒண்ணு. இன்னொன்னு, இன்னார இந்த தொகுதியில தான் போட்டியிட வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ யார்? அவ்வளவுதான் கேள்வி. நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இந்த பிரியகுமார்கிட்ட ஆரம்பத்தில் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்குன்னு சில பர்சனல் இருக்கும், எல்லாத்துக்குமே பர்சனல்னு ஒன்று இருக்கும். நம்ம யார்கிட்டயாவது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு, ஆனால் அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கும். ஆனால் இப்போதான் வந்து அண்ணன் நத்தம் சிவசங்கரன் நினைப்பாரு, டே இவன் மிகப்பெரிய ஒரு பச்சோந்தி ஆட்டுங்குது, இவன் ஊரை கெடுக்கிறவன் ஆட்டுங்குது, நாம என்ன சொன்னோம், எதுக்காக சொன்னோம், இவன் போய் உக்காந்துக்கிட்டு மீடியாவில் சொல்லிட்டு இருக்கிறான் நம்ம சொன்னதெல்லாம் அப்படின்னு இப்பதான் அவருக்கு தெரியும். அவர் வந்து யாரும் குறை சொல்லல, நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இப்போ நான் குறையும் சொல்லலை. ஆனால் யாருக்கிட்ட பழகணும் பழகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் பர்சனலாக சொன்ன விஷயத்தை தூக்கிட்டு வந்து வீடியோவில் வந்து பேசினுக்கிறான். அண்ணன் சீமான் அவர்கள் அவங்க அம்மாவை பற்றி பயங்கரமாக திட்டாங்க, அதெல்லாம் கூட மனசில் வச்சுக்காம இப்போ பாருங்க அண்ணன் வந்து சொன்ன ஒரு வார்த்தையாக போய் நிற்கிறாரு, இதெல்லாம் எப்படி இவர் மறந்துட்டு போய் இதெல்லாம் நிற்கிறாருன்ற மாதிரி, அதாவது உஸ்பேத்தி விடுறோம், குடஞ்சி விடுறோம். இவனுக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு கெட்ட புத்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரியகுமாருக்கு நாம் தமிழர் கட்சி 234 தொகுதி வேட்பாளரை போடக்கூடாது. அதாவது 1, 2 அல்லது 3, இந்த முக்கியமாக இந்த இடம் கொஞ்சம் பரவாயில்ல, வெயிட்டாக இருக்குது, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு 3-4 இடத்துல மட்டும் நின்று அங்கே மட்டும் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலிருந்து வந்து பொறுப்பாளர்கள் வேலை செஞ்சு அந்த ஒரு 3 சீட்டு மட்டும் ஜெயிச்சுக்கலாம், கண்டிப்பா ஏதாவது அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. யார்? இந்த பிரியகுமார். தம்பி, உனக்கு ஏதோ பிரச்சனை, மனதளவு நீ ஏதோ பாதிக்கப்பட்டுட்ட, ஒருவேளை நீ தான் வந்து அடுத்த பிரசாந்த் கிஷோருக்கு அங்கே டவுசர் வந்து போச்சுன்னு வச்சுக்க, அரசியல் ஆய்வாளர் மாரி நீ நினைச்சிட்டு இருக்கிற. அதாவது இன்னொரு கட்சியை பார்த்து எப்படி நீ விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குற பத்தியா இந்த தவெகவை, அதே போலதான் இன்னொரு கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்தையும் இன்னொரு கட்சி, அந்த கட்சியோட தலைவர் அவங்களுக்கு எந்தெந்த தொகுதியில நிக்கணும், யார் யாரை நிறுத்தணும்னு முடிவு எடுக்கிறத நீ போய் சொல்லக்கூடாது. மூன்றாம் நபருக்கு அங்க வேலை கிடையாது. உனக்கு ஓட்டு போட விருப்பமா இருந்தா ஓட்டு போடு, இல்லைன்னா அமைதியா போய் தளபதி கூட ஒரு விசில போடு, அவ்வளவுதான். நீ கடைசி வரையிலும் விசில வாயில வச்சுக்க, இந்த பக்கம் திரும்பாத. நீ நாம் தமிழர் கட்சி மீது அக்கறைலாம் படாத. சரி உடுப்பா, அண்ணன் வந்து நத்தம் சிவசங்கரன் அவர்கள் மீது உனக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது அப்படின்னா நீ என்ன பண்ணு, டக்குன்னு ஒரு 5 லட்ச ரூபா எடுத்துட்டு போய், அண்ணன் என்னண்ணே நீ வந்து எனக்கு ரொம்ப நாளா பழக்கம், உன்னை வேற தொகுதி மாத்தி போட்டாங்க, எனக்கு வருத்தமா இருக்குதுன்னு சொல்லி ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வா. உனக்கு உண்மையாலுமே அந்த அக்கறை தான், நான் அக்கறையில தான் பேசுறேன் அப்படின்னா காசு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா. வாயில வடை சுடலாம். அதாவது நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றதுன்னா உனக்கு அப்படியே சக்கரை தங்குற மாதிரி. நீ அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, புரியுதா? நீ அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. நீ எப்படியாவது உங்களோட அந்த கூட்டு சதி நாம் தமிழர் கட்சியை மட்டம் தட்டணும், உங்களுக்கு திமுகவை மட்டும்தான் ஒழிக்கணும். ஆனால் அதிமுக ஓக்கியமான கட்சி, திமுக உங்களுக்கு பிடிக்கல, ஓகே, அதை ஒழிக்கணுங்கிறீங்க. அப்புறம் அதிமுக என்ன கட்சி, அதிமுக என்ன கொள்கையை வச்சிருக்குது? நம்ம தான் ஒட்டுமொத்தமாக திராவிடத்தை எதுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். நீ ஆதி காலத்தில் திராவிடத்தை நீ எதிர்த்தே ஆகணும்னு முடிவு பண்ண. இப்போ உடனே வந்து அதிமுக பணத்தை வாங்கிட்டு விஜய்க்கு பின்னால் ஒத்து ஊதுற மாதிரி ஊதிக்கிட்டு நீ எடப்பாடி ஐயாவுக்கு சைஞ்சா போடுற. இதில் உங்களுக்கு கண்ணை உறுத்துற வேலை என்ன? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழ் கட்சியால தான் இந்த அதிமுகங்கிற கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட முக்கால்வாசி அழிஞ்சிருச்சு. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி மீது கெட்ட பேர் உருவாக்கணும். ஏன்னா இந்த தேர்தலில் ஐயா எடப்பாடி அவர்களை முதல்வராக உட்கார வைக்கணும்னு நீங்கள்லாம் ஒரு குரூப், அதான் அந்த கூலிப்படை, அதிமுகவோட கூலிப்படை. கூலிப்படைன்னு நீங்கள் வேற எங்கேயாவது போயிடாதீங்க. நீங்களாம் ஒரு பெய்டு லேபர்ஸ், அவ்வளோதான். மாதம் கண்டா ஒரு அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டுக்கு இவங்களோட தேவை என்ன? தனிப்பட்ட முறையாக நாம் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லாத மாதிரி நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணி நாம் தமிழர் கட்சி அழிய போகுது, நாம் தமிழர் கட்சி மக்கள் மத்தியில் கெட்ட பேர் சம்பாதிச்சிருச்சு, அடுத்த தலைமுறை தான் எங்களோட வாக்குன்னு சொன்னார். ஆனால் அடுத்த தலைமுறை சுத்தமாகவே எங்களுக்கு வந்து வாக்கு போடாது, நாம் தமிழ் கட்சியே முடிஞ்சது அப்படின்ற அளவுக்கு உருட்டுறானுங்க. நீ சின்ன பையன், இப்போ உன்னோட இந்த பணம் வச்சிருக்கானுங்க பத்தியா, அவனுக்கு இந்த மீடியா கையில வச்சிருக்கானுங்க பத்தியா, அவனுங்களே கருத்து கணிப்பை எடுத்து ஒரு தடவை கூட அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் காலத்துல நின்னார் பத்தியா, ஒரு தடவை கூட ஒரு 4% வரும், 5% வரும்னு கூட சொன்ன சரித்திரம் கிடையாது. மற்றவர்களை தூக்கி போட்டிருந்தானுங்க. ஆனா நீ 8.5%.
அங்கீகாரம் வாங்கிருச்சு. இதெல்லாம் எப்படி? ஏன்னு கேட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்கிறதான் சொல்றீங்க. ஆனா பொதுவா மக்கள் எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தேர்தலில் காட்டுறாங்க, அவ்வளவுதான். அப்ப நீங்க எல்லாம் மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க அப்படிங்கிறத நாங்களும் பார்க்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.